தோடி என் இசை கேட்டு எழுந்தோடி வருவார், தோடி இசை கேட்டு எழுந்தோடி வருவார். தோடி என்பது மிக பிரசித்தி பெற்ற ராகம். இந்த ராகத்தை அந்த தோடின்னு அவர் இழுப்பார் பாருங்க, அப்படி ஒரு கிளாசிக்கலாக இருக்கும், பயங்கர கைத்தட்டல் இருக்கும் தியேட்டரில். அந்த பாட்டுக்கே கைத்தட்டல் வாங்குவாங்க அவரு. அது மட்டும் இல்லை, இந்த சபையில் எனக்கு இணையாக, இந்த தர்பாரில் எனக்கு இணையாக யாராவது உண்டான்னு கேட்கிறாரு. எனக்கு இணையாக தர்பாரில் யார் உண்டு அப்படின்னு கேட்கும்போது இந்த தர்பார் ராகம் என்பதை அங்கே அழகாக சொல்லுவார். கனடா கானடா என்னை கானடா என்று சொல்கிற போது கானடா என்கிற ராகம், கானடா ஆ என் பாட்டு தேனடா இசை தெய்வம் நானடா என்று அவர் முடிப்பார். அந்த பாலமுரளி கிருஷ்ணனுடைய அந்த பாடலை இன்றெல்லாம் கேட்டால் கூட அவ்வளோ மெய் உருகி போயிடும். சின்ன கண்ணன் அழைக்கிறான் ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்கு தெரியும். அவருடைய இளையராஜா கூட இவர்கிட்ட போய் நிறைய டவுட்ஸ் கேட்டு கிளியர் பண்ணியிருக்காரு. திரைப்படத்துக்காக இவர் பாடியிருக்காரு. பக்த பிரகலாதான்ற படத்தில், தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காரு. தமிழில் ரெண்டு மூணு படங்கள் நடிச்சிருக்காரு. அதிகமாக இவர் தமிழில் திரைப்பட பாடல்கள் அதிகமாக பாடினதில்லை. ஆனாலும் அவர் பாடின பாடல்கள் இந்த ஒரு நாள் போதுமா, இந்த சின்ன கண்ணன் அழைக்கின்றதான் அவர் பேர் சொல்கிற பெரிய பாடல்கள். இது இசை மேடையில் இளையராஜா தன் கச்சேரியில் மறக்காமல் பாலமுரளி கிருஷ்ணாவை அழைத்து வந்து இவர் பாட வச்சிருக்கார் மேடையில். இவர் பா மேடையில் உள்ளே வரும்போதே கைத்தட்டல் அடங்க ரெண்டு நிமிஷம் ஆகும். இதை ஆரம்பித்த உடனே சின்ன கண்ணன் அழைக்கின்றான், சின்ன கண்ணன் அழைக்கின்றான், ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்டாட ரகசிய ராகத்தை பாட சின்ன கண்ணன் வருகின்றான் அப்படின்னு இழுப்பார். நமக்கு
கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
இந்த பாடல் அதில் சொல்லுவார், கண்கள் சொல்கின்ற கவிதை. பாலமுரளி கிருஷ்ணனுடைய வாய்ஸ் இப்படி கூட வருது பாருங்க. கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி, கண்கள் சொல்கின்ற வார்த்தை இளம் வயதில் எத்தனை கோடின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பாடல் இழுத்துக்கிட்டே போவார். இசை குயில் எத்தனையோ லட்சக்கணக்கான இசை குயில்கள் மேடையில் வந்தது ஆர்ப்பரித்ததை போல அவருடைய பாடல் அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு மாமேதை தமிழகத்திலே அவர் சென்னையில் இறந்தார். ஆந்திராவில் பிறந்து கோதாவரி நதிக்கரையோரத்திலே உலகத்திலே இசை கொடி நாட்டியவர். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இசை மேதையினுடைய நினைவு நாளில் நாம் அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துவது நமது கடமை தமிழனாக. ஏனென்றால் அவர் தியாகராஜனுடைய தியாகராஜனுடைய கீர்த்தனைகளை புதிய கோணத்திலே பாடியவர். இந்த நகுமோமு என் நகுமோமு கனலேனி என்று அவர் பாடிய பாடல் இன்னைக்கு கூட நீ தயவு செஞ்சு அவருடைய யூடியூப்ல போட்டு கூட கேட்டு பாருங்க, நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு. ஒரு மணி நேரம் அந்த பாட்டு பாடியிருக்காரு, ஒரே பாட்டு. அதே மாதிரி எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கே நமஸ்காரம் என்கிற பாடல் கேட்டு பாருங்க.